இந்த அற்புதமான திட்டத்தை வரலாற்று சிறப்புமிக்க மதுரை மண்ணில் தொடங்கி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டினை சிறப்பித்திடும் வகையில் தமிழ்நாட்டில் உள்ள பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபது கிராம ஊராட்சிகளுக்கும் எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட உள்ளது. ஒவ்வொரு ஊராட்சிக்கும் முப்பத்தி மூணு வகையான விளையாட்டு உபகரணங்கள், ஸ்போர்ட்ஸ் கிட் வழங்க இருக்கின்றோம். கலைஞருடைய நூற்றாண்டுல அவர் பெயரிலே இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறதுல நாங்கள் மிகுந்த பெருமை அடைகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறை என்பது நகரம் முதல் கிராமம் வரை எல்லா இடத்திலையும் பறந்து விரிஞ்சு இருக்கணும்னு பல்வேறு நடவடிக்கைகளை நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகின்றோம். கிராமப்புற விளையாட்டுத்துறை திறமையாளர்களை கண்டறியதான் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை சென்ற வருடம் மிகச்சிறப்பாக நடத்தி முடித்தோம். மூன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் அதில் கலந்து கொண்டாங்க. ஏழை எளிய கிராமப்புற விளையாட்டு வீரர்களுக்கு உதவத்தான் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் என்ற திட்டத்தை தொடங்கி பல உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்டை உங்களுக்கு வழங்குகின்றோம். படிப்படியாக தமிழ்நாடு முழுவதும் இந்த ஒரு ஒரு ஊராட்சிக்கும் இந்த திட்டம் போய் சேர இருக்கின்றது. இந்த விளையாட்டு உபகரணங்களை பயன்படுத்தி கிராமங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் புத்துணர்ச்சியோடும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். முத்தமிழர் கலைஞருடைய பெயரால் எத்தனையோ திட்டங்கள் இருந்தாலும் எங்களுடைய நம்முடைய விளையாட்டுத்துறை சார்பா முதன் முறையா கலைஞர் பெயரால் ஒரு விளையாட்டுத்துறை திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்பது அந்த துறையின் அமைச்சர் என்ற முறையில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். கலைஞர் அவர்களுக்கு அரசியல்வாதி, இலக்கியவாதி, பேச்சாளர், எழுத்தாளர் என பல முகங்கள் உண்டு. ஆனால் விளையாட்டுக்கும் கலைஞருக்கும் என்ன தொடர்பு, ஏன் அவருடைய பேரை இந்த திட்டத்திற்கு வச்சிருக்கீங்க அப்படின்னு உங்கள சில பேர் நினைக்கலாம். கலைஞர் அவர்கள் தன்னுடைய சிறு வயதிலேயே களத்தில் இறங்கி எல்லா விளையாட்டையும் விளையாண்டவர். அதன் பிறகுதான் அரசியலுக்கு வந்த பின் ஆடுகளத்தில் விளையாமல் தவிர்த்து வந்தார். ஆனால் கலைஞர் அவர்கள் ஒரு ஆர்வமிக்க விளையாட்டு போட்டிகளுடைய ரசிகர். அது கிரிக்கெட் போட்டியாக இருந்தாலும் சரி, ஃபுட்பால் போட்டியாக இருந்தாலும் சரி, அனைத்து போட்டிகளாலும் நெருக்கடியான நேரத்துக்கு இடையிலும் அந்த போட்டிகளை டிவியில தொலைக்காட்சியில பார்த்து ரசிப்பவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆனால் அதையெல்லாம் விட அவருடைய பெயரை இந்த திட்டத்திற்கு சூட்டிய காரணம், ஒரு விளையாட்டு வீரனுக்கு இருக்க வேண்டிய அத்தனை குணங்களும் திறமைகளும் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு இருந்தது. அதுதான் அவருடைய சிறப்பு. ஒரு விளையாட்டு வீரருக்கு என்னென்ன திறமைகள் வேணும்? நல்ல எனர்ஜி வேணும், புத்துணர்ச்சி வேணும், நல்ல ஷார்ப்பான மைண்ட் வேணும், தோல்வியிலும் துவண்டு விடாத மனத்திடம் வேணும். இதை விட முக்கியம் நல்ல டீம் ஒர்க் வேணும். இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். இந்த திறமைகள் அனைத்தும் நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தது. கலைஞருடைய எனர்ஜி, கலைஞருடைய எனர்ஜிக்கு நிகரான எனர்ஜியை நீங்கள் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. வசதிகள் எதுவுமே இல்லாத அந்த காலத்திலேயே தமிழ்நாடு முழுவதும் கிராமம் கிராமமாக சுற்றுப்பயணம் செஞ்சு கழகத்தை வளர்த்தவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஒரே நேரத்தில் அரசியலிலும் சினிமாவிலும் இலக்கியத்திலும் கொடிகட்டி பறந்திருக்கிறார்னா அவருக்கு அவர் எவ்வளவு உழைத்திருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். கலைஞர் அவர்களுக்கு உள்ள அந்த எனர்ஜி ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களுக்கும் இருக்க வேண்டும். ஓயாமல் பயிற்சி எடுக்க வேண்டும். சோர்வு என்பதே கூடாது. கடுமையான முறையான பயிற்சி தான் ஒரு விளையாட்டு வீரனை வெற்றி வீரனாக்கும். அடுத்து கலைஞருடைய ஷார்ப் மைண்ட். கலைஞர் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த ஷார்ப் மைண்ட் மிக ஆச்சரியமான ஒரு விஷயம். தான் என்ன செய்ய போகிறோம், அதற்கு பதிலாக எதிரில் இருக்கவங்க என்ன சொல்ல போறாங்க, அதற்கு என்ன பதில் சொல்லலாம் அப்படிங்கிறத முன்கூட்டியே யோசிச்சு செயல்படக்கூடியவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஒரு விளையாட்டு வீரனுக்கும் அந்த திறமை தேவை. நாம இப்படி விளையாண்டா நம்முடைய எதிரினடி எப்படி விளையாடுவார்கள் என்று கணிக்க வேண்டும். அப்படி அந்த ஷார்ப் மைண்ட் இருந்தால் தான் நீங்க விளையாடுற அந்த போட்டிகளை வெற்றியை பெற முடியும். அடுத்து கலைஞருடைய மனத்திடம், தோல்வியாக இருந்தாலும் சரி வெற்றியாக இருந்தாலும் சரி இரண்டையும் சரிசமமாக பார்க்கக்கூடியவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். தொடர்ந்து உழைத்து கொண்டே இருந்தால் வெற்றி நிச்சயமாக நம்மை தேடி வரும் என்ற மனதிடத்துடன் கடைசி வரை கலைஞர் அவர்கள் மக்களுக்காக உழைத்து கொண்டே இருந்தார்கள். அதே போன்ற மன உறுதி இங்கு வந்திருக்கின்ற ஒரு ஒரு விளையாட்டு வீரர்களுக்கும் இருக்க வேண்டும். கடைசியாக கடைசி கலைஞருடைய அந்த டீம் ஒர்க், கூட்டு கூட்டணி முயற்சி. கலைஞர் அவர்கள் மாதிரி ஒரு டீம் ஒர்க் செய்த வேறொரு நபரை இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. கலைஞர் அவர்கள் மாதிரியே இப்பொழுது நூற்றாண்டை காணக்கூடிய அவருடைய நெருங்கிய நண்பர் இனமான பேராசிரியர் தத்தா, அவரை மாதிரி எண்ணற்ற போராளிகள், எண்ணற்ற பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், களப்பணியாளர்கள், முதியவர்கள், இளைஞர்கள் என கலைஞர்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு டீம், டஃப்பான டீம் இருந்தது. அந்த டீமை கலைஞர் அவர்கள் மிக நேர்த்தியாக வழிநடத்தினார். கலைஞர் அவர்களுக்கு பின்னர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த டீமை இப்பொழுது சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி தன் விளையாட்டிலும் நல்ல டீமை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல டீம் அமைந்து விட்டாலே நாம பாதி வெற்றி பெற்று விட்டோம் என்பதற்கு அர்த்தம். கலைஞருடைய பெயரால் வழங்கப்படும் விளையாட்டு உபகரணங்களை பெறக்கூடிய இளைஞர்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், கலைஞர்களுக்கு இருந்த இந்த குணங்களை, திறமைகளை நீங்களும் வளர்த்து கொள்ள வேண்டும், பெற வேண்டும். இப்பொழுது இங்கே வழங்கப்படுகின்ற இந்த விளையாட்டு உபகரணங்களை பயன்படுத்தி நம் வீரர் வீராங்கனையர் திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். சிறந்த திறமையாளர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை மேலும் ஊக்குவிக்க தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலம் வழிவகை செய்யப்படும் என்பதையும் இங்கே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, மதுரை மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு கழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக சமீபத்தில் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம், ஜல்லிக்கட்டு அரங்கத்தை ரூபாய் நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் வந்து திறந்து வச்சாங்க. கேலோ இந்தியா போட்டிகளை மதுரையிலும் நடத்தினோம். மேலும் இன்றைக்கு தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக ஒருங்கிணைந்த விளையாட்டு அறிவியல் மையம் திறக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்ட விளையாட்டு அரங்கில் உள்ள விளையாட்டு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு ரூபாய் ஆறு கோடி மதிப்பீட்டில் ஒலிம்பிக் அகாடமி அமைக்கப்பட அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றது. ஒலிம்பிக் தடகள வீராங்கனை ரேவதி போன்ற விளையாட்டு வீரர்கள் வீராங்கனையினுடைய நீண்ட நாள் கோரிக்கை ஒரு செயற்கை இழை தடகள ஓடுபாதை, சிந்தட்டிக் அத்லெட்டிக் ட்ராக், ரூபாய் எட்டு கோடியே பத்து லட்சம் மதிப்பீட்டில் மதுரை மாவட்ட விளையாட்டரங்கில் அமைக்கப்பட ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டு பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளது என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும் என்று சட்டமன்றத்தில் அறிவித்தோம். அதன் அடிப்படையில் மதுரையில் இருக்கக்கூடிய சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியில் ரூபாய் மூன்று கோடி மதிப்பில் விளையாட்டு அரங்கம் அமைக்கின்ற பணி நடைபெற்று வருகின்றது. விரைவில் அந்த விளையாட்டு அரங்கமும் பயன்பாட்டிற்கு வர உள்ளது என்பதை நான் இங்கே கூறிக்கொள்கின்றேன். வெற்றி என்பது சுலபமாக கிடைக்காது. நீண்ட தூரம் ஓடினால்தான் அதிக உயரம் தாண்ட முடியும் என்று கலைஞர் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். எனவே விளையாட்டுத்துறை மட்டுமல்ல, நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள அத்தனை துறைகளையும் வெல்ல வேண்டும் என்றால் இன்றைய இளம் தலைமுறையினர் அதற்காக உழைக்க வேண்டும். உதாரணத்துக்கு எங்களுடைய துறை கடந்த இரண்டு ஆண்டுகளாக மேற்கொண்டுள்ள பல பணிகளுக்கு எடுத்துக்காட்டாக பரிசாக சென்ற மாதம் C I I, Confederation of Indian Industries என்ற ஒரு அமைப்பு இந்தியாவிலேயே விளையாட்டை ஊக்குவிக்கின்ற சிறந்த மாநிலம், best state for promoting sports அப்படின்ற விருதை நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க. அதே போல பத்து நாட்களுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு த ஹிந்து பத்திரிகை, ஸ்போர்ட்ஸ் ஸ்டார், ஹிந்து பத்திரிகையில் வருகின்ற ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் பத்திரிகை, மிகவும் பிரபலமான பத்திரிகை, அவங்களும் எங்களை பாராட்டி இந்தியாவிலேயே ஒரு மாநிலம் விளையாட்டிற்கு ஊக்கம் கொடுக்குதுன்னா அது தமிழ்நாடு தான் என்று இந்த பெஸ்ட் ஸ்டேட் ப்ரமோட்டிங் ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற அந்த விருதையும் ஒரு வாரத்துக்கு முன்பு நம்முடைய தமிழ்நாட்டிற்கு கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்திய இந்த தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக தேசிய விளையாட்டு போட்டிகள் கேலோ இந்தியா கேம்ஸ் தமிழ்நாட்டில் முதல் முறை நடத்தணும். சென்னை, மதுரை, கோவை, திருச்சியில். இதில் பதக்கப்பட்டியலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதல் முறையாக, வரலாற்றிலேயே முதல் முறையாக இரண்டாவது இடத்தை பிடிச்சது. அந்த விளையாட்டு வீரர்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தினுடைய வாழ்த்துக்களை உங்கள் அனைவரும் சார்பாக நான் கூறிக்கொள்கின்றேன். இங்கே உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் மதுரையில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக அவருடைய பாராட்டை தெரிவித்தார். மதுரையில் நடத்துவதற்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்ன காரணம்னா, சென்ற வருடம் ஒரு ஐந்தாறு மாதங்களுக்கு முன்பு உங்களுடைய அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் இதே மதுரைக்கு என்னை அழைத்துட்டு வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது கிரிக்கெட் டீம்ஸ் அவங்கள வர வச்சு அவங்க அத்தனை பேருக்கும் அந்த ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது டீமுக்கும் கிரிக்கெட் கிட்டை பரிசாக கொடுத்தார், நலத்திட்ட உதவி கொடுத்தார். எனவேதான் அவர் கட்சி சார்பாக அந்த நிகழ்ச்சி நடத்தினார். நான் என்னுடைய துறையின் சார்பாக அதே மதுரையில் நான் இப்படி நிகழ்ச்சி நடத்தி காட்டுகிறேன் என்று மதுரையில் இது துவங்கி இருக்கின்றோம். எனவே வந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இளைஞர்கள் உடல் ஆரோக்கியத்துடன் இருந்தால்தான் அந்த நாட்டினுடைய மனித வளம் சிறந்து விளங்கும். அதற்கு இந்த விளையாட்டு உபகரணங்கள், ஸ்போர்ட்ஸ் கிட், கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்டை பெற்ற அத்தனை ஊராட்சிகளையும் அந்தந்த ஊராட்சிகளுடைய முகங்களாக உள்ள மாணவர்கள், இளைஞர்கள், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் அத்தனை பேரையும் வாழ்த்தி பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.